உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் நவமணி சண்முகவேல் அன்பான வணக்கம். நவமணி டிவி நேயர்களுக்காக இன்றைய பதிவில் பறவைகள், பூனைகள், நாய்கள் போன்றவை வளர்க்கலாமா என்று உங்களில் ஒருவர் கேட்டிருந்தார். பொதுவாக முதலிலே பறவை என்று எடுத்தால் வளர்க்கக்கூடாது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா புறா வளர்ப்பாங்க. அந்த புறா பார்த்தீங்கன்னா ஒத்தக்காலே நிற்கும். இரவெல்லாம் அது ஒரு விதமான ஒரு சோகமா கிக்கி கிக்கி கிக்கின்ட்டு இருக்கும். வளர்க்கவே கூடாது, புறா வளர்க்கக்கூடாது. பச்சையை கூண்டில் பதைக்க அடைத்தேனே என்று வடலூர் ராமலிங்க பெருமாள் பாடுகிறார். பச்சையை கூண்டில் அடைக்காதீர்கள், பாவம் என்று சொல்லுகிறார். எனக்கு தெரிந்த ஒரு மல்டி மில்லியனர், எந்த இடத்திலே நிலங்கள் இருக்கிறது என்றே தெரியாது. அப்படி அவங்க முன்னோர்கள் சேர்த்தாங்க, அப்புறம் இவரும் சேர்த்தார். அவர் ஒரு மயில் குஞ்சு வாங்கிட்டு வந்தார் தன்னுடைய பங்களாவுக்கு. நான் சொன்னேன், இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு முருகன் கோவிலே விட்டு விடுங்கள் என்று. ஆனா விதி கேட்கல. மறுபடியும் சொன்னேன். அவர் ஒரு சித்தர்கிட்ட போவார். அந்த சித்தரிடம் போய் கேட்டிருக்கிறார், வீட்டில் மயில் வளர்க்கலாமான். அது தெய்வீக பறவை, தன்னை தேடி நம்மளுடைய வீட்டுக்கு வந்தால் அதுக்கு இரை கொடுக்கலாம், ஆனால் அதை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார். கேட்கவில்லை. ஒன்று இரண்டாயிற்று, இரண்டு மூன்றாயிற்று, ஐந்து மயில் பறவைகளை வளர்த்தார். அவருடைய மில்லு கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் இறங்கியது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பங்களா ஏலம் போனது. எனவே இந்த மயில் அல்லது இந்த பறவைகளை வளர்ப்பது உண்மையிலேயே தவறு. வாத்து கூட வளர்க்கிறது தவறுங்க. வாத்து வள நம்ம வளர்த்தோம்னா நம்மளுடைய சந்ததியர்கள் நம்மளை விட்டு பிரிந்து போவார்கள். இதை நான் சொல்லவில்லை, அனுபவத்தில் சொல்லுகிறேன். இந்த நாய் இருக்கிற அல்லவா, அந்த சாலை, அது ஒரு விதமான நோய் நம்மளுடைய தோள்களில் படர்கிறது. பூனையினுடைய எச்சங்களும் பூனையினுடைய மலஜலங்களும் அதை நாம் காலில் மிதிக்கின்ற பொழுது ஒரு கால் புண்ணோ சேத்து புண்ணோ இருக்கும்போது அது விஷமாக மாறுகிறது. அது மட்டுமல்ல, எனக்கு தெரிந்த ஒரு அம்மா, மிகப்பெரிய செல்வாக்கு அம்மா, நாயை பெட்லேயே படுக்க வச்சிருக்கும். அதோட தான் தூங்கும் அந்த அம்மா. இது எப்படியா உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு வாஸ்து நிபுணர். அதனால படுக்கை அறையிலேருந்து பூஜை அறையிலேருந்து கக்கூஸ் அறை வரைக்கும் திறந்து காட்டுவாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த நாய் தூங்கிட்டு இருக்கு பெட்ல. இது என்னம்மா இங்கே நான் தூங்குது அப்படின்னு. நாயை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். அன்பு உரியவர்களே, நவமணி டிவி வாசக நேயர்களே, நாய் நம்மளுடைய தலைவாயிலை தாண்டி வந்தால் உங்களுடைய தலைவிதி மாறும், உறுதி. நல்ல நேரம் இருக்கிற போது ஒன்றும் தெரியாது. ஆனா நேரங்கள் பாதிக்கிற பொழுது நிச்சயமா நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். எனவே பறவை ஆயினும் சரி, பூனை ஆயினாலும் சரி, நாய் ஆனாலும் சரி, தயவு செய்து வளர்க்காதீர்கள். இன்று சமீபத்தில் ஒரு கட்டுரை படித்தேன் தினமலர்ல. நாய் வளர்ப்பதனாலும் பூனை வளர்ப்பதனாலும் மனிதருக்கு, அந்த வீட்டில் இருக்கிறவருக்கு என்னென்ன நோய் வரும்னு விலாவாரியா எழுதியிருந்தார்கள். இதைத்தானே பல ஆண்டுகளாக நாங்கள் சொல்லி வருகிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, வீட்டில் பாசத்தை வளருங்கள், நேசத்தை வளருங்கள், நல்ல சந்ததியை வளருங்கள் என்று சொல்லி வாழ்த்தி அன்னை வராகியையும் உச்சிஷ்டமாக கணபதியும் வணங்கி இந்த பதிவை உங்கள் முன் சமர்ப்பணம் செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.